அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத விருப்பங்கள்னு பல இருக்கும். அந்த விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய வேண்டுதல்களும் வழிபாடுகளும் வந்து செஞ்சுருப்போம், பரிகாரங்களும் செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடச்சிருக்காது. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய முற்பிறவி இந்த கர்ம வினை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதன்படியாகவும் இருக்கலாம். அல்லது ஜாதகத்தில் இப்போ கிரக சூழ்நிலைகள் வந்து நமக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கும்போதும் நம்ம செய்கிற அந்த பரிகாரத்துக்கு வந்து பலன் கிடைக்காம போவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆனால் ஒரு சில நேரங்கள் வந்து இருக்குது. அந்த நேரங்கள் பார்த்திங்கன்னா நான் மேலே சொன்ன எதையுமே வந்து பார்க்காது. கண்டிப்பாக அந்த நேரத்தை பயன்படுத்தினா சக்ஸஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குதுங்க. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது மாதத்துக்கு 2 முறை மட்டுமே வரக்கூடிய sodasakalai நேரம், அதாவது காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நேரத்தை சொல்லலாம். அதே போல் அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் வந்து சொல்லலாம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நேற்று நமக்கு வந்தது. மொத்தம் வெறும் 24 நிமிடங்கள் தான். அந்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் தங்களுடைய விருப்பங்களை வந்து முன் வச்சுருப்பீங்க. அது கட்டாயம் சீக்கிரமாக வந்து நிறைவேறத்தான் போகுது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அபிஜித் நேரத்தில் செஞ்சும் எனக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறீங்க. அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த காரிய சித்தி நேரத்தில் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நேரத்தை நேற்று மிஸ் பண்ணவங்க கூட இன்றைக்கி வரக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுவும் இது நமக்கு 2 மணி நேரம் வந்து இருக்கும். அதனால் 15 நாட்களுக்குள்ளே எந்த விருப்பமானது உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் அந்த விருப்பத்தை மட்டும் மனசில் நினச்சிட்டு நான் சொல்லக்கூடிய மெத்தடை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 9ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஆவணி அவிட்டம் வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 2 அற்புத எண்களுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா டிவைன் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய 786, இதுக்கான சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷமானது 25வது வருஷம், இங்கே நமக்கு 7ன்னு கிடச்சிரும். அடுத்தது 8ங்கிற நம்பர் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து 8வது மாதம் இங்கே கிடச்சிரும். 6ங்கிற நம்பர் இந்த தமிழ் தேதி 24 ஆச்சா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். அடுத்ததாக உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 இந்த சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா 8ங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தை குறிக்குது, 9ங்கிறது இந்த ஆங்கில தேதி ஆகஸ்ட் 9ங்கிறது குறிக்குது, அடுத்தது 7ங்கிறது இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை 25வது வருஷமாச்சா அதில் வந்து நமக்கு கிடைக்குது.
இந்த சிறப்புகளோடு சேர்ந்து தான் நமக்கு இன்றைக்கி இந்த காரிய சித்தி நேரமும் இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1:26 3:26, மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம். அற்புதமான இந்த 2 மணி நேரத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை அந்த 2 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். ஏற்கனவே இது குறித்து காலையிலேயே ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். கையில் ஒரு பொருள் மட்டும் இன்றைக்கி இருந்துச்சுன்னாவே போதும், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். அதே போல் நினைத்த காரியமும் வந்து டக்குன்னு நடக்கும்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன அந்த பொருள் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை வச்சு இந்த டைமில் வந்து அந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். ஒருவேளை அது இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்கிறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை ஆஃபீஸ்லேருந்து வீட்டிலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீ எப்போ வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். சிம்பிளாக சொல்லணும்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பேனா இருந்துச்சு அப்படின்னா அந்த பேனாவை வந்து எடுத்துக்கோங்க. அது சிவப்பு நிறமாக இருக்கிறது சிறப்பு, அல்லது ப்ளூ கலரும் கூட எடுத்துக்கலாம், பச்சை கலரும் எடுத்துக்கலாம். அதாவது ரெட்டு, க்ரீனு, ப்ளூ இந்த மூணில் ஏதாவது ஒரு கலர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேனா அப்படிங்கிறது வந்து டிஃபால்ட்டு, அதனால் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கணும். இப்போ முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யலாம், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இதே பதிவிலே வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க இந்த பேனா எடுத்துக்கோங்க. இது கூட சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணீர் வச்சு செய்யும்போது நமக்கு 100% பலன் உடனேவே வந்து கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஒன்றே ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளவே தான். பேனா, கிராம்பு, தண்ணீர் இதை எடுத்துகிட்டு நான் சொன்ன அந்த டைமில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுருங்க. இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த கிராம்பு எடுத்து உங்களுடைய வாய்க்குள்ளே போட்டுக்கோங்க. ரெண்டு கடவாய் பற்களுக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது இதை கடிச்சிக்கிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதுங்க. எங்கே எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து எழுதுங்க. கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் வந்து எழுதுங்க. என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க எழுதிக்கலாம். வேறு ஏதாவது கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 786 அதை வந்துட்டு எழுதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பண தேவை இருக்கிறவங்க 897 எழுதுங்க. வேறு ஏதாவது விருப்பம் நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க 786 வந்து எழுதுங்க.
ரெண்டு நம்பரையும் ஒரே நேரத்தில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் இந்த நேரத்தில் நிறைய கோரிக்கைகளையும் முன் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று மட்டும்தான் நம்ம முன் வைக்கணும். இது மாதத்துக்கு 2 தடவை வரதுனால இப்போ 15 நாளைக்குள்ளே நிறைவேறணும்னு நினைக்கிறத மட்டும் இந்த முறை கேளுங்க. இது நிறைவேறினதுக்கு அப்புறமா அடுத்தது அமாவாசைக்கு அப்புறம் இதே மாதிரி வரும். அப்போ நீங்கள் வேறு ஏதாவது கோரிக்கையாக கேட்டுக்கோங்க. சரி, இப்போ கையில் வந்து எழுதியாச்சு இல்லையா? இப்போ கிராம்பு வந்து வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டீங்க, முன்னாடி தண்ணி இருக்குது. இப்போ அந்த கோரிக்கை வந்து நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ 5897 எழுதுறவங்க பணத்துக்காக தான் வந்து எழுதியிருப்பீங்க. இப்போ பணம் வந்து உங்களுக்கு ஒரு 3 லட்சம் கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது. இதை மட்டுமே நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்கள் சொல்ல சொல்ல இந்த வாயில் வச்சுருக்கீங்க கிராம்பு, அது எல்லாத்தையும் உட்கிரகிச்சு வைக்கும். முன்னாடி வைக்கக்கூடிய அந்த தண்ணீரும் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு நீங்கள் போதும், இது சொன்னதெல்லாம் போதும் அப்படின்னு நினைக்கும்போது அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிஷம் இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கிராம்பு உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அந்த கிராம்பை மென்று தின்னுட்டு முன்னாடி வச்சுருக்கிற தண்ணீர் வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். கிராம்பு சாப்பிட பிடிக்காதவங்க அதை நல்லா மென்று அதனுடைய சாறை உறிஞ்சிட்டு சக்கை துப்பிடுங்க. முன்னாடி வச்சுருக்கிற தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கோங்க. இது வந்து பேசிக்கான கான்செப்ட்டு, நம்ம சேனலில் எப்பவும் பார்க்குறது தான். என்ன கையில் இந்த நம்பரையும் எழுதிக்கிறது கூடுதல் சிறப்பு, சரிங்களா? இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு வந்து உங்களுக்கு கிடைக்காது, அதனால் அந்த கிராம்பை வந்து விட்டுருங்க. மற்றபடி தண்ணீர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாட்டில்லையோ டம்ளர்லேயோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் முன்னாடி வச்சுட்டு இதே போல் என்ன விருப்பம் நிறைவேறுமோ அதுக்கு தகுந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 786ஆ 897ஆ ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் நீங்கள் உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி அந்த விஷயம் எப்படி நான் முன்னாடி இவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்னேன் அதே மாதிரியே 3 லட்சம் பணம் கெடுத்து விட்டது அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, சரிங்களா? நான் சில விசேஷமான தினங்களில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தா தான் நீங்கள் ஏதாவது ஒன்றாவது செய்வீங்கன்ட்டு தான் நிறைய வீடியோ வந்து போடுறேன். அதுக்காக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே செய்யணும்னு அவசியம் இல்லை. காலையில் நான் சொன்ன வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதை ஒன்றை மட்டும் செய்யுங்க. இல்லை அந்த பொருள் இல்லைங்கும் போது இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ரெண்டுலேயுமே எளிமையான பரிகாரம் தான் கொடுத்துருக்குறேன். அதனால் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை மட்டும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.